அம்மா, பிரசாதம் கொண்டு வந்திருக்கம்மா.
பிரசாதமா? குங்கும பிரசாதம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல?
அம்மா.
என்னப்பா சொல்றே?
ஆமா அம்மா, என் தாயார் கற்பகம் கோயில்ல இல்லம்மா, அவ ஜெயில்ல இருக்கா, ஜெயில்ல இருக்காம்மா.
உங்களுக்கு என்ன பித்து பிடிச்சு போச்சாப்பா? இந்த ஜெகத்தையே கட்டி ஆள்ற அந்த தாய போய் ஜெயில இருக்கிறதா சொல்றேளே.
எனக்கு பரிபூர்ணமா தெரிஞ்சு போச்சும்மா, அவ ஜெயில்ல தான் இருக்கிறா.
ஏன் கத்துறீங்க?
ஓ, அன்னபூர்ணியா? நான் டாக்டர் அம்மாவோ நினைச்சேன். அன்னபூர்ணி என்னதான் இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப்பு டூப்பு தான்.
என்னமோங்க, மனசு திருந்தி என்னை ஏத்துக்கிட்டீங்களே, அதுவே போதும். இந்தாங்க, இத பாருங்க. இனிமே அந்த கடத்தல் கும்பலோட எல்லாம் சேராதீங்க. ஆமா, அந்த தெய்வீகமான டாக்டர் பத்தி சொன்னீங்களே, அவங்கள போய் முதல்ல காப்பாத்துங்க. சீக்கிரம் புறப்படுங்க. ஏன்?
வந்து குடிக்கிறேன். அம்மா, தாயே தாயே, அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க. சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொன்னேன், ஆனா அதுக்கு பெரிய சக்தி இருக்குங்கிறது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
என்ன சொல்ற?
நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா இப்ப நான் உங்களை வெளியே அனுப்புறேன். சீக்கிரமா போய் அந்த ரத்னத்தை காப்பாத்துங்க. முதலாளி வந்துட போறாரு, சீக்கிரமா புறப்படுங்க.
ரொம்ப நன்றிப்பா.
அப்பா, லைஃப்லயே இப்பதான் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருக்கேன். நிச்சயமா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்.
அப்பா, காத்தாலேந்து கோவிலுக்கே போகலையே, இப்படி பச்சை தண்ணி கூட தொடாம பழியா கிடக்குறலே. ஒரு நட கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கப்பா.
கல்பகம், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என் தாயார் மறுபடியும் கோயிலுக்கு வரணும். இல்லைன்னா அவ பாதம் பட்ட அந்த கோயில் பிரகாரத்திலேயே என் உயிர் பிரியணும்.
அப்பா, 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 அப்பா!
சார், சார்,
என்னையா?
அந்த டாக்டர் நான் காணும் சார். சார், அந்த டாக்டர் நான் தப்பிச்சு போயிட்டாங்க.
கற்பகமே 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 கற்பனை கெட்டாத அற்புதமே. கருவறை நீங்கி கடுஞ்சிறை வாசம் இருந்திட ஏமா இருவகை வேஷம். கற்பகமே கற்பகமே கற்பனை கெட்டாத அற்புதமே.
பாடியதெல்லாம் உன் தேவாரம், நீ சூடியதெல்லாம் என் பூவாரம். பாடியதெல்லாம் உன் தேவாரம், நீ சூடியதெல்லாம் என் பூவாரம். நெஞ்சினில் நான் உன்னை சிறை வைத்தேன், நெஞ்சினில் நான் உன்னை சிறை வைத்தேன். என்னை நீங்கிட நான் என்ன குறை வைத்தேன்? கற்பகமே கற்பகமே கற்பனை கெட்டாத அற்புதமே. நோய்களை தீர்ப்பதும் மருத்துவமே, மறை நான்கிலும் காண்பதும் மகத்துவமே. நோய்களை தீர்ப்பதும் மருத்துவமே, மறை நான்கிலும் காண்பதும் மகத்துவமே. தாய்க்கொரு தாயாக இருப்பவள் நீ, தாய்க்கொரு தாயாக இருப்பவள் நீ. மஞ்சள் தாலியை காப்பாற்றி கொடுப்பவள் நீ. கற்பகமே கற்பகமே கற்பனை கெட்டாத அற்புதமே. மறுவூர் உறைந்திடும் சக்தியும் நீ, அருள் வாக்குகள் உரைத்திடும் புத்தியும் நீ. மறுவூர் உறைந்திடும் சக்தியும் நீ, அருள் வாக்குகள் உரைத்திடும் புத்தியும் நீ. ஒரு பேர் ஓரூர் உனக்கேது, ஒரு பேர் ஓரூர் உனக்கேது, நல்ல உயிர் துணை நீ என்று எனக்கேது. கற்பகமே கற்பகமே கற்பனை கெட்டாத அற்புதமே. மயிலா பொறிவாள் மயிலே மயிலே மாதொரு பாகனின் காதலியே, இமவான் சுமந்த மகளே மகளே யாதவன் மாதவன் சோதரியே, அறுபத்து மூவரின் தமிழே தமிழே பெரிய புராணத்து நாயகியே, கருமத்தை தீர்த்திடும் கதியே கதியே காரடி பூரணி நாரணியே, குலமகள் குங்குமம் நிலைத்திடச் செய்திடும் கற்பக வல்லியும் நீ அல்லவா. அலைமகள் தலைமகள் அடிமலர் ஏற்றிடும் மலைமகள் நீ எந்த தாயல்லவா. அர்ச்சகன் அழைத்ததும் வந்தாயே, அபயகரத்துடன் நின்றாயே, ஆருயிர் பிழைத்திடச் செய்தாயே, அருளெனும் மாமழை பெய்தாயே. அம்மா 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 அம்மா.
வாங்க டாக்டர், வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க.
நீ அந்த பக்கம் பாத்துக்கோ, நீ இங்கே இரு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்ல.
ஒரு கைதி தப்பி ஓடி வந்து உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவனை நான் அரெஸ்ட் பண்ணும்.
ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள ஒரு டாக்டர் போறது ஒளிஞ்சிக்க இல்ல, செத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஜீவனை பிழைக்க வைக்கிறதுக்காகத்தான். அந்த கடமை முடிஞ்சதும் அவங்க வெளியே வருவாங்க. அப்ப நீங்க தாராளமா அரெஸ்ட் பண்ணலாம்.
Thank you.
All right.
ஐயா, ஆஸ்பத்திரியை போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. இப்ப என்னையா செய்யறது?
ஒத்தரம் புழைக்க கூடாது. நம்ம ரகசிய ஊருக்கு தெரியறதுக்குள்ள ஆஸ்பத்திரிக்கு பாம் வச்சு நொறுக்கிற வேண்டியதுதான். இன்னும் பத்தே நிமிஷத்துல ஆஸ்பத்திரி க்ளோஸ். நான் சொன்னபடி செய். ம்.
சரியா?
Boss, very good.
Success.
ஸ்நானம் தேவி ஜயாமயை சந்தோஷயே கல்பனா
Fix பண்ண நேரம் வந்துருச்சு. பாம்பு அடிக்க போகுது, வா.
உங்க புருஷன் பழிச்சுக்கிட்டாரு.
என் மாங்கல்யத்தை காப்பாத்திட்டீங்கம்மா, ரொம்ப நன்றி.
இனிமே அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை சார். என் கடமை முடிஞ்சு போச்சு. இனி நீங்க என்ன தாராளமா அரெஸ்ட் பண்ணலாம்.
நிறுத்துங்க. இனிமே இவங்களை யாராலையும் அரெஸ்ட் பண்ண முடியாது.
காரணம்?
இறந்து போன டில்லி பாபுவின் மரணம் இருதய அதிர்ச்சியால் தான் ஏற்பட்டது என்பது விசாரணையில் தெரிய வருவதால் டாக்டர் ராஜேஸ்வரி விடுதலை செய்யப்படுகிறார்.
மணமுடித்த மங்கையர்க்கு மாங்கல்யம் நிலைப்பதற்கும் கை கொடுப்பாள் கற்பகாம்பாள். மெய்யுருக பாடி நின்றால் மேன்மையெல்லாம் வருவதற்கு கை கொடுப்பாள் கற்பகாம்பாள்.
செய்தொழிலும் சிந்தனையும் சந்ததமும் உயர்ந்து நிற்க கை கொடுப்பாள் கற்பகாம்பாள், என்றும் கை கொடுப்பாள் கற்பகாம்பாள்.